Hello friends, welcome to Sydney Tamil Family Vlogs. So first of all உங்கள் எல்லாருக்குமே மிக்க நன்றி. ஸோ எங்களோட இந்தியா சீரீஸை வந்து வர வரிசையாக பார்த்துட்டே வரீங்க. இங்கே இருக்க எங்களோட ஃப்ரெ ஃப்ரெண்ட்ஸு, எங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே வந்து இந்தியா சீரீஸை பார்த்து உங்கள் சூப்பராக இருந்தது, உங்கள் எபிசோட்ஸ்லாம், உங்களோட விசேஷம்லாம் நல்லா போச்சு அப்படின்னு எங்களை விசாரிக்கிறப்போ உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ அது எல்லாருக்கும் சப்ஸ்கிரைபர் ஆகிய உங்களுக்கு மிக்க நன்றி. ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் ஃபங்க்ஷனுக்கு எப்படி ரெடி ஆனோம் அப்படின்ற ஒரு இதுதான். இதில் வந்து இது ஒரு கதையோடு சேர்ந்த களம் மாதிரி எங்களோட பூர்வீக ஊருக்கான பயணமும் இதில் இருக்கும். ஸோ அதனால இந்த வீடியோ உங்களுக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நாங்கள் வத்தலக்குண்டு, அதாவது என்னோடய பிறந்த ஊர், என்னோடய அப்பா அம்மா பிறந்து வளர்ந்த ஊராக தான். ஸோ அந்த ஊருக்கு தான் இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். இங்கே வந்து எங்கள் பூர்வீகமான குலதெய்வ கோயில் இருக்குது. ஸோ அதுக்காக தான் இங்கே போயிட்டுருக்கோம். வத்தலக்குண்டை பற்றி சொல்லணுன்னா வந்து வெற்றிலை குண்டு அப்படின்னே சொல்லலாம். வெ வெற்றிலை அதிகமாக விளையிறக்கூடிய இடமா தாங்க இது இருந்திருக்கு. ஸோ அதனால அது மருவி தான் இப்போ வத்தலக்குண்டுன்னு இருக்குது. ஸோ என்னோடய அத்தை பிள்ளைங்க, அப்புறம் என்னோடய அண்ணா, அக்கா, அப்படி எல்லாரோடையும் என்னோடய ஹாலிடேஸ்க்கு வந்து இங்கே ஸ்பெண்ட் பண்ண ஞாபகங்கள் எனக்கு எப்பயுமே இங்கே இருக்கும். சைல்டுஹுட் மெமரிஸ் நிறைய இருக்குது எனக்கு இங்கே. ஸோ அம்மா அப்பா வாரம் ஆனாலே இங்கே கூட்டிகிட்டு வந்துடுவாங்க எங்களை Madurai யிலேருந்து. ஸோ அதுலேயும் வந்து இந்த அப்பாவோட கோயிலுக்கு வந்து இது கோயில் வீடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே அந்த தெருக்கள் வழியாக தான் இப்போ போயிட்டுருக்கோம். அதில் இப்போ வந்து அப்பாவோட ஒரு தெய்வமான வீட்டு தெய்வமான சோனக்கருப்பு அந்த கோயிலுக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம். அந்த கோயில் தான் இப்போ எடுத்து கட்டியிருந்தாங்க. நாங்கள் அடுத்து ஊருக்கு போயிட்டு இப்போ தான் வந்து பார்க்குறோம் அந்த கோயிலை. ஸோ அதுக்கு போயிட்டு மொத மொத பாப்பாவுக்கு வந்து விசேஷம் வச்ச பத்திரிக்கையை வந்து குலதெய்வ கோயிலில் வச்சு கும்பிட்றதுக்காக தான் இன்றைக்கி வந்திருந்தோம். ஸோ அந்த கோயிலில் தான் வந்து பூஜைக்கெல்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ எனக்கு இன்னொரு ஒரு சந்தோஷம் என்னென்னா, நான் கும்பிட்ட, நான் வளர்ந்த இந்த, நான் வந்து வளம் வந்த இந்த தெருக்களில் என்னோடய ஞாபகங்கள் இருக்க இந்த இடத்துல, எங்கள் அம்மா அப்பா ஞாபகங்கள் நிறைய நிறைஞ்ச இந்த ஊரை வந்து அடுத்த தலைமுறையாக எங்கள் பாப்பாவுக்கும் ரித்தீஷ்க்கும் வந்து அதை கடத்துறது வந்து அது ரொம்ப பெரிய கடமையாக தான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களும் தெரிஞ்சுக்கணும். ஸோ எங்கே வளர்ந்தாலும் சரி, உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, அவங்க வந்து கண்டிப்பாக அவங்க எங்கேருந்து வந்தாங்க அப்படின்றத எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கணும்னு வந்து நானும் ராஜும் ரொம்பவே விரும்புவோம். நாங்களுமே அப்படி தான் இருக்கோம். ஸோ நம்ம அப்படி எக்ஸாம்பிளாக இருந்தால் தான் நம்ம பிள்ளைங்களும் அதை செய்வாங்கன்றது எங்களோட நம்பிக்கை. அதனால் கண்டிப்பாக எங்கள் பிள்ளைங்க எப்போ ஊருக்கு வந்தாலுமே வந்து கண்டிப்பாக குலதெய்வ கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவோங்க. அதே மாதிரி இந்த குலதெய்வ வழிபாடெல்லாம் வந்து நீங்கள் திடீர்னு வளர்ந்த பிள்ளைங்களை கூப்பிட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதோ வித்தியாசமாக தான் தெரியும். ஸோ நம்ம வந்து சின்ன வயசுலேருந்தே அவங்கள நம்ம இங்கே கூட்டிகிட்டு வந்து இதை ஏன் கும்பிடுறாங்க, இதுக்கு பின்னாடி என்னென்ன கதைகள்லாம் இருக்குது, மாண்டு போன தெய்வங்களை கும்பிடுவாங்க சில குடும்பங்களில். அது மாதிரி பார்த்திங்கன்னா நடுக்கல் வழிபாடு இருக்கும். அதுக்கப்புறம் அந்தந்த குலத்தை காத்தவங்க தெய்வங்களையே வந்து வழிபாடாக வச்சு கும்பிடுவாங்க. காவல் தெய்வங்கள் நிறையா இருக்கும். இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட தெய்வங்கள் வந்து தமிழர்கள் வழிபாட்டில் வந்து ஒரு அங்கமாகவே இருக்குது. ஸோ அது வந்து கண்டிப்பாக அடுத்த தலைமுறை வந்து அதை தெரிஞ்சுக்கணும், அவங்களும் அதை வந்து ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ அதை வந்து நம்ம சின்ன வயசுலேருந்தே கொண்டு வந்தோம்னா அவங்களுக்கு வந்து ஒரு எமோஷ்னல் கனெக்ட் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக என்னோடய குழந்தைங்களுக்கும் அது சின்ன வயசுலேருந்தே தாத்தா பாட்டி, தாத்தா வேறு அப்பப்போ அருளோடு வந்து இறங்கி சாமி கும்பிடுவார். அதனால வந்து அதெல்லாம் பார்த்தே அவங்க வளர்ந்தனால அவங்களுக்குமே ஒரு பெரிய ஈடுபாடு இருக்குது இதில். ஸோ எல்லாருமே ரொம்ப சிறப்பாக தரிசனம் பண்ணி ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு வந்து முதல் பத்திரிக்கையை சாமிக்கு வச்சு சிறப்பாக கும்பிட்டோங்க. அப்பா எங்கள் எல்லாத்தையும் ஆசீர்வாதம் பண்ணி நல்லபடியாக துண்ணூறு போட்டு விட்டாருங்க. ஸோ எப்பயுமே அவர் தான் எங்கள் வீட்டில் எங்களுக்கு எல்லாருக்குமே துண்ணூறு போட்டு விடுவார். ஸோ அருளோடு அவரும் கிட்டேயும் நல்லபடியாக ஆசீர்வாதம் வாங்கிட்டோம். ஸோ இது வந்து ஒரு நிறைவான ஒரு ஃபீலிங்காக இருந்தது. ஒரு நல்ல பிகினிங் எப்பயுமே எந்த ஒரு விஷயத்துக்குமே வேணும். ஸோ அது வந்து எனக்கு இங்கே கிடைச்ச மாதிரி இருந்தது. ஒரு கம்ப்ளீட்டான ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. அவ்வளோ ட்ராவல் பண்ணி வந்து ஒரு நல்ல ஒரு டிவைன் எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக அந்த குலதெய்வ கோயிலில் எங்களுக்கு கிடைச்சதுன்னு தான் சொல்லணும். ஸோ சாமி கும்பிட்டுட்டு அடுத்து இன்னொரு ஒரு கோயில் வீடு இருக்குது பக்கத்துலேயே. அங்கே எங்களோட இன்னும் குலதெய்வங்கள், இது வந்து காவல் தெய்வத்தோட வீடு. ஸோ குலதெய்வங்கள் இன்னும் ந மூணு பேர் இருக்காங்க. ஸோ அந்த வீட்டுக்கு எல்லாருமே கிளம்பிட்டோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா ஊரெல்லாம் சொல்லிட்டே வந்தாங்க. அதில் இந்த வீடு பார்த்தீங்கன்னா அவங்களோட யாரோ ஹெட் மாஸ்டர் இங்கே இருந்தாங்களாம். அப்போ வந்து இந்த வீடு ரொம்ப பெரிய வீடாக இருக்குமா, இங்கே வச்சு தான் வந்து நாங்கள் இந்த வீட்டில் யார் விசேஷனாலும் அந்த சார் வீட்டில் வந்து பெரிய வீடாக இருக்கனால இங்கே வச்சு பொண்ணு மாப்பிள்ளலாம் பார்க்க வைப்பாங்களாம். அப்போ எங்கள் அப்பா அம்மாவுக்கு வந்து இங்கே தான் வந்து எங்கள் அப்பாவும் அம்மாவும் நிச்சயதார்த்தம் பொண்ணு மாப்பிள்ளை அழைப்புலாம் இங்கே பண்ணாங்களாம். ஸோ அதெல்லாம் வந்து அவங்க பேரன் பேத்திக்கெலாம் காமிச்சிட்டு இருந்தாங்க. அந்த வீடு இன்னுமே நிற்கிதுங்க கம்பீரமாக. இறைவன் மிக பெரியவன், ரொம்ப அழகாக இருந்தது அந்த வீடை பார்க்க. அதுக்கப்புறம் இந்த தெரு வழியாக நடந்து வந்துட்டு இருந்தோம். இதெல்லாம் நான் ரொம்ப சின்ன பிள்ளையில நடந்து வருவேன் இந்த தெரு வழியாக இந்த கோயில் வீட்டுக்கு. அப்போது அதெல்லாம் ரொம்ப பெரிய வீடாக தெரியும், பெரிய இடமா தெரியும். இப்போ அதே மாதிரி தான் இருக்குது. அது ரொம்பவே நினைவுகளோடயே நடந்து வந்துட்டுருக்கோம். ரொம்ப சின்னதாக மாறின மாதிரி இருந்தது. ஸோ அப்புறம் வந்து கோயில் பூசாரி வந்து திறந்து விட்டாங்க. அதோடு வந்து கோயிலுக்கு வந்துட்டோம்.
பாப்பாவோட மஞ்சள் நீராட்டு விழாக்காக பத்திரிக்கை வைக்க தான் எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு வந்திருக்கோம். ஸோ இப்போ அந்த கோயிலுக்குள்ளே தான் இருக்கோம். நல்லதங்காள் ஸ்ரீ அலங்காரி ஸ்ரீ பட்டதுரை தான். இங்கே இருக்கு பாருங்க. இந்த ஓலையிலலாம் அந்த சாமிக்குரிய ட்ரெஸ்லாம் வச்சுருப்பாங்க, அவங்களுக்குரிய சேலை அதெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த பெட்டியில் ஒவ்வொரு சாமிக்குரிய அவங்களோட ஆயுதம் எல்லாமே வச்சுருப்பாங்க. அதை வச்சு சாமி கும்பிடுவாங்க. அது வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து கும்பிடுவாங்க. இதுதான். இங்கே இங்கே கிளறி கும்பிட்டுட்டு அந்த மூங்கிலிணை காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போவாங்க. இங்கே சுற்று வட்டாரத்தில் எல்லாருமே அங்கே போயிட்டு அந்த குலதெய்வ கோயிலை ஆடி பெருக்கும் ஆடி பதினெட்டும் மாசிக்கும் வந்து சிறப்பாக கும்பிடுவாங்க இந்த சைடு. இந்த கோயில்லையும் சிறப்பான பூஜை இருக்கும். நாங்கள் அங்கே இருந்தாலும் கோயிலில் அப்பப்போ என்னென்ன நிகழ்வுகள் இருக்கோ எங்களால் முடிஞ்சதை நாங்கள் அங்கேருந்து கலந்துட்டு தான் இருப்போம். ஸோ இப்போ வந்து நேரடியாக வந்து சாமி கும்பிட்டது ரொம்ப ஒரு திருப்தியாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து குலதெய்வத்தை தான் நம்ம நினைக்கணுன்றது தான். அது களரி எடுக்கிறதுன்றது ரொம்ப பழைய வருஷத்துலேருந்து இந்த ஓலையிலேருந்து இந்த குலதெய்வங்களுக்குரிய துணியெல்லாம் அதில் வச்சுருப்பாங்க, அவங்களோட ஆயுதங்கள்லாம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் எல்லாரும் சேர்ந்து சுத்தப்படுத்தி புது துணியை வச்சு எல்லாரும் கும்பிட்டு ஒன்றா கும்பிட்டு படையெல்லாம் போட்டு சாமி ஆடி திரும்ப அன்னைக்கு பண்ணுவாங்க. இது வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு எனக்கு சரியாக தெரில, அந்த ஒரு டேர்ம் பீரியடில் இந்த களரி கும்பிடுவாங்க. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்களை அம்மா அப்பா கூட்டிகிட்டு வருவாங்க. அப்போ அதெல்லாம் தெரியாது, எங்கேயோ ஒரு கோயிலுக்கு போகிறோன்ட்டு தான் வருவோம். பட் இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து குலதெய்வத்தோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, எங்கள் லைஃப்பில் வந்து அவங்க எவ்வளோ முக்கியமாக இருக்காங்க, எல்லாத்துலேயுமே எங்களுக்கு முதன்மையாக எங்களை பாதுகாப்பு வளையமாக எங்கள் குலதெய்வம் இருக்காங்கன்றதை வந்து நாங்கள் ரொம்பவே ரியலைஸ் பண்ணியிருக்கோம் எல்லா விஷயங்கள்லையுமே. அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கோயில் அது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் தான் அந்த களரி எடுப்பு ஒரு அழைப்புதல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணது கூட இருக்கும். டூ தௌசண்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து இது வந்து நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டதை இப்போ எங்கள் பிள்ளைங்களுக்கு இப்படி கூட்டிகிட்டு வந்தால் தான் தெரியப்படுத்த முடியும். ஸோ மெயினாக வந்து இன்றைக்கி அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கும் இப்போ நல்ல ஒரு விவரம் தெரிஞ்ச ஸ்டேஜில் வரப்போ இது எல்லாமே என்ன, இந்த பெட்டி என்ன, இந்த ஓலை என்ன என்ன அதெல்லாம் அவங்க கேட்குறப்போ எங்களுக்கு சொல்கிறதுக்கும் ரொம்ப ஆர்வமாக இருக்குது. அவங்க லைஃப்லேயும் இனிமேல் பெரியவங்களாகும் போதும் அவங்களும் எங்கள் குலதெய்வத்தை தொடர்ந்து கும்பிடணுன்றது தான் எங்களோட ஆசை.
இப்படி வாப்பா, வத்தலக்குண்டுக்குள்ள சுத்திட்டு இருக்கோம். இப்ப வத்தலக்குண்டு மார்க்கெட் இருக்கு.
கண்டிப்பாக Madurai எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் Sydney Tamil ஃபேமிலியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். ஸோ இன்னுமே வந்து எங்களோட Madurai பயணங்கள் நிறைய இருக்குது, எபிசோட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. மறக்காமல் பாருங்கள். உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். எங்களோட இந்த சேனலை பார்க்குறதுக்கு மிக்க நன்றி.